எல்லோருக்கும் அன்பு வணக்கங்கள். உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். உலகில் எதை எடுத்தாலுமே ஒரு தரவரிசைப்படுத்துதல் மிக முக்கியமான ஒரு விடயமாக ஆகிவிட்டது இப்பொழுது என்று சொல்லலாம். உலகத்தின் சிறந்த கடற்கரைகளில் ஒன்றாக விக்டோரியா பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய வில்சன் பிரமோன்ட்ரியில் உள்ள ஸ்குவீக்கி பீச் உலகின் இரண்டாவது சிறந்த கடற்கரையாக பெயரிடப்பட்டிருக்கிறது. விக்டோரியாவில் உள்ள இந்த கடற்கரை உலகத்தரம் வாய்ந்த ஆஸ்திரேலியாவின் சிறந்த கடற்கரை என தலைப்பை பெறுவது என்பது எளிதான விடயம் அல்ல. முழு உலகிலும் சிறந்ததாக இருக்க வேண்டும். ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரை நாடு முழுவதும் 12,000த்திற்கும் மேற்பட்ட கடலோரங்கள் உள்ளன. அத்துடன் கடற்கரைகளினுடைய தரநிலைகள் மிக உயர்வாக உள்ளன எனலாம். எனவே ஆஸ்திரேலியாவினுடைய கடற்கரைகள் தொடர்ந்து உலகளாவியில் சிறந்த தரவரிசையில் உள்ளன. ஆனால் இது ஒரு கடுமையான போட்டி. நீங்கள் ஒரு சிறந்த இடத்தை தேடுகிறீர்கள் அல்லது உலகின் தலை சிறந்த ஒரு இடத்துக்கு போக வேண்டும் அப்படி என்று சொன்னால் யாரோ ஒருவருடைய பலருடைய ரிவ்யூஸ், எந்த இடத்துக்கு போயிருக்கிறார்கள், அது எப்படிப்பட்டது என்றது எல்லாமே பார்ப்பீங்க. அந்த மாதிரி உலகின் தலை சிறந்த உலக பயணிகள் அல்லது உல்லாச பயணிகள் அவர்களுடைய கருத்துகளுக்கு ஏற்ப 2025ஆம் ஆண்டிற்கான உலகின் சிறந்த கடற்கரைகளின் புதிய பட்டியலை lonelyplanet இப்பொழுது வெளியிட்டிருக்கிறது. அந்த விதத்தில் இரண்டு ஆஸ்திரேலிய கடற்கரைகள் முதல் இரண்டு இடங்களிலே பெற்றிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. அவற்றில் ஒன்று விக்டோரியாவில் இருக்கிறது. அதுதான் 2025ஆம் ஆண்டில் உலகின் சிறந்த கடற்கரைக்கான ரன்னர் அப், அதாவது இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. வில்சன் பிரமோண்டரியின் கிரீடம் என இந்த வனப்பகுதியை சொல்லலாம். இந்த வனப்பகுதி கடலோடு இணைகிறது. அந்த கடற்கரை தான் மிகவும் பிரபலமான கடற்கரையாக இப்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. விக்டோரியாவினுடைய மிகப்பெரிய கடல் தேசிய பூங்காவால் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய 700 மீட்டர் கரையோரத்திலே வந்து மோதுகின்ற அலைகள், தெளிவான நீர், அந்த வண்ணமயமான கிரனைட் கற்பாறைகள் மற்றும் குவார்ட்ஸ் மணல் ஆகியவை அங்கே உள்ளன. அவை தான் அதனுடைய குறுக்கே நடக்கும் போது சத்தமிடும். பிப்ரவரி 2024இல் ஸ்குவீக்கி பீச் டூரிசம் ஆஸ்திரேலியாவால் நாட்டின் சிறந்த கடற்கரை என்று பெயரிடப்பட்டது. எனவே இப்போது உலகின் தலை சிறந்த கடற்கரைகளுள் இரண்டாவது இடத்தை தட்டிச் சென்றிருக்கிறது இந்த இடம். 2025ஆம் ஆண்டிற்கான லோன்லி பிளானட்டினுடைய கடற்கரை பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது குயின்ஸ்லாந்தின் ஒயிட் ஹெவன் கடற்கரை. அதனுடைய பளபளக்கும் நீளமான நீர் மற்றும் அந்த சிலிக்கா மணல் இந்த உலக கடற்கரை உலகின் சிறந்த கடற்கரை பட்டியலில் முதலிடம் பெறுகின்றது. உலக பாரம்பரிய பட்டியலில் இடம்பெற்றுள்ள விட்சுண்டேஸ் தேசிய பூங்காவிற்குள் மறைந்திருக்கும் இந்த அழகிய சொர்க்கம் 98% சிலிக்கா மணலை கொண்டிருக்கிறது என்பது, அதாவது உலகில் எங்கும் இல்லாத அளவிற்கு வெண்மையாகவும் மென்மையாகவும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். பவளக்கடலின் வெதுவெதுப்பான நீரையும் கண்கவர் கடற்கரையாக அப்படியே பார்க்கலாம் அப்படி என்று சொல்லி பலர் வர்ணித்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. முதல் 10 இடங்களில் 2 இடங்களை சிறந்த கடற்கரைகளை வந்து ஆஸ்திரேலியா தன்னகத்தை கொண்டிருக்கிறது. ஒன்று குயின்ஸ்லாந்து, இப்பொழுது அண்மையில் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற வில்சன் பிரமன்ட்ரி பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்குயிக்கி பீச் என்பது குறிப்பிடத்தக்கது. இது இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறது.